இருக்கின்றோம். அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் பெற்றிருந்தால் அதன்படி கொடுப்பதில் எங்களுக்கு தவறு எதுவுமே கிடையாது. ஏனால் நாங்கள் பாபா சாஹிப் வழியில் வந்தவர்கள். பாபா சாஹிப் என்ன சொன்னாரோ அதன் வழியில் சென்று கொண்டிருப்பவர்கள். அவர் அவர் கொடுத்ததினால் நாங்கள் இந்த பதவியில் உட்கார்ந்திருக்கின்றோம், அவர் போட்ட பிச்சையினால். அதனால் தான் சொல்கிறோம், அவர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக திமு அன்றைய திமுக அரசு கருணாநிதி அவர்கள், முதல்வர் கருணாநிதி அவர்கள் இந்த உயிரோடைய அவர் கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? எங்களுடைய கேள்வி, மூன்று சதவிகிதம் எப்படி உருவாக்கினார், யாருக்கு உருவாக்கி கொடுத்தார்? அப்படிதான் எங்களுடைய கேள்வி. ஏன்னா எழுபத்தி ஆறு கம்யூனிட்டிகள் இருக்கின்றன, சாதிகள் இருக்கின்றன பட்டியலில். இதில் இந்த ஏழு சாதிகளையும் எப்படி ஒருமைப்படுத்தினார்? ஏன்னா இடஒதுக்கீடு என்பது, பட்டியலினத்தில் இடஒதுக்கீடு என்பது சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு ஒடுக்குமுறைகளால் உருவாக்கப்பட்டதுதான், ஏற்றத்தாழ்வுகளால் பாகுபாடுகளால் கொடுக்கப்பட்டதுதான். இது எங்கேயுமே பொருளாதாரத்தின் அடிப்படையில் எதுவுமே கொடுக்கவே இல்லை. இப்ப இந்த பட்டியல் சாதிகளில் எழுபத்தி ஆறு சாதிகளில் பாகுபாடு இருக்கிறதா வேறுபாடு இருக்கிறதான்னு பேராசிரியர் நம்ம லட்சுமணன் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள். இப்ப நம்மளுடைய கேள்வி, மற்ற மாநிலங்களில் எவ்வித இடஒதுக்கீடு கொடுத்தார்களோ அதேபடிதான் இங்க கொடுத்தாங்களா அப்படிங்கிறது தான். அப்படி கொடுக்கவே இல்லை. மற்ற மாநிலங்களில் என்ன கொடுத்திருக்காங்க உங்களுக்கு தெரியும். ஹரியானாவில் இருக்கட்டும், பஞ்சாபில் இருக்கட்டும், ஆந்திர பிரதேச குரு ஏ பி சி டி இது போன்று பிரித்திருக்கிறார்கள் குழுக்களாக. ஆனால் எந்த மாநில தமிழகத்தை தவிர வேற எந்த மாநிலத்திலையும் சாதியை வைத்து மொழியை வைத்து கொடுக்கவே இல்லை. ஆனால் தமிழகத்தில் தான் அவர்கள் பேசுகின்ற மொழியினை வைத்து அவர்கள் பேசுகின்ற மொழியினை வைத்து ஒரு அட்டவணைக்குள் கொண்டாந்தாங்க. ஷெட்யூல் காஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, பட்டியல் இனம்னு பாபா சாஹிப் எழுபத்தி ஆறு பட்டியலை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அதுல ஒரு ஏழு கம்யூனிட்டியை வந்து பிரித்தாங்கன்னா என்ன அர்த்தது? பட்டியலை இரண்டாக தான் உடைத்துக்கிறீங்க. இவர்கள் சொல்லுகின்ற காரணம் என்னன்னா, இந்த ஏழு சாதிகளில் பட்டியலில் தான் இருக்குது, பட்டியலை விட்டு நாங்க எம்பிசியாவோ பிசியா மாத்தல, ஆனா இது உள்ளாரதான் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கு உள்ளாரதான் இருக்கு ஐயா, நாங்களும் உள்ளாரதான் இருக்கோம், ஆமா ஒத்துக்கிறோம். ஆனா ரெண்டாவதுல இருக்கு அறுபத்தி ஒன்பது ஒன்னாவும் அடுத்த ஏழு எப்படி இருக்கு? அப்ப பட்டியலை பிரித்து விட்டீர்கள் அல்லவா? அப்படியே பட்டியலை பிரித்தால் எங்க ஒப்புதல் வாங்கணும்? பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வாங்க வேண்டும் அண்ணா சொன்னாங்க சார் முரளி அவர்கள். பிரசிடென்ட்ல அவ வாங்கணும் அப்படின்ட்டு. இது அவர்களுக்கு தெரியாதா? தெரியும். முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு தெரியும். அன்றைக்கு எந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள் எதன் அடிப்படையில் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார் என்றால், ஜனார்த்தனன் கமிட்டி ரிப்போர்ட், நீதியரசர் ஜனார்த்தனன் கமிட்டி அறிக்கையின் பிறகு கொடுத்தார். அந்த நீதியரசர் ஜனார்த்தன் கமிட்டி கடைசியில என்ன சொல்றாரு? இந்த அறிக்கைக்கு இந்த சட்டம் ஏற்றினால் இதில் எது எதில் பா இதுக்கு பாதிப்பு எதனால் வரும்ட்டு சொல்றாரு. அதை தான் இங்க கோட்டுறாரு, நோட் பண்றாரு. என்ன நோட் பண்றாரு? சின்னையா கேசஸ் ஆந்திர பிரதேசத்துல கொடுத்த அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு இது எதிராக இருக்கும், இது பாதிப்பு இருக்குன்னு அவரே அங்கேயே குறிப்பிடுறாரு.
தினமே பெரும் அரியாசனமே, அந்த தினமே வருமே.